பிரச்சனை? ஊரில் விட்டு நம்ம வாட்டுக்கு வந்துடலாம். இல்லை பிஸ்னஸ் கிளாஸில் ஏற்றி விட்டால் படுத்துக்கிட்டே வந்து இறங்குவாங்க அரை டிராயரோட. ஆமாம், அமெரிக்கா போயிட்டு வந்து அரை டிராயர் தானே அப்பா எல்லாம், இவ்வளோதான் போட்டு அங்கேருந்து ஒரு ஷூவை மாட்டி அப்படி இப்படி துபாய் ஏர்போர்ட்டில் காணாமல் போய் டெர்மினல் டெர்மினலாக அலைஞ்சி ஃப்ளைட்டை மிஸ் பண்ணி இங்கே இருக்கிறவங்களும் அங்கே இருக்கிறவங்களும் கண்ணீர் வெடிச்சு ஒன்று ஏன் ஒரு வண்டியில் ஏறி வர வேண்டியதானே, விட்டுட்டு போயிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி அடுத்த ஃப்ளைட்டில் ஏற்றி விட்டு லக்கேஜ் ஒரு வண்டியில் இவர் ஒரு வண்டியில் வர்றதானே. இந்த பயல்களை மேய்க்கிறதானே கஷ்டமாக இருக்குது. அவன் சோறு சாப்பிடுனா மாட்டேங்கிறான், இது எவன் சாப்பிடுவான், இதெல்லாம் சாப்பாடான்றான். அவனுக்குன்னு ஸ்பெஷலாக பண்ணி கொடுத்து அவன் என்னென்ன எதிர்பார்க்குறானோ அத்தனையும் செஞ்சு தாங்க கஷ்டம். எதுக்கு இது முகம் கொஞ்சம் நெஞ்சம் தெரியுது, நானே அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன். நல்ல வேளை என் தலை மேல வச்சிரு, அப்புறம் மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணுக்கு பாடணும் நான். இது கரகாட்டமா நடக்குது. இவங்க ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கிட்டாங்க. இங்க இருக்கிறவங்களுக்கு என்னதான் கிளம்பி வந்தாலும் இந்தியாவோடு ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஈரோடு கிழக்குல யார் ஜெயிப்பா, நடக்குமா நடக்காதா, எல்லாரும் கொட்டுறாங்களாமே காசை, நம்ம சொந்தக்காரங்களுக்கெல்லாம் வரலையாமே இன்னும். இப்படி ஏதோ ஒன்று அங்கே நடக்கிறது ஓடுதில்ல மனசுல. எப்பயாவது ஒருத்தர் நம்ம விட்டாயும் அங்கேருந்து சொல்லிடுறாங்க. இப்போ அந்த தொடர்புகள் இருக்கு. நம்ம பெரியவங்க இங்கேயும் இருக்காங்க அங்கேயும் இருக்காங்க. இது ரெண்டுக்கு மத்தியில் எது பெரிய சவாலாக இருக்கிறது? அப்பா அம்மாவை கவனிக்கிறதா, இல்லை இந்த அரை டிக்கெட்டை பார்த்துக்கிறதா? அவன் அமெரிக்கன் மாதிரியே இருக்கான், அவங்கள விட இவங்க நல்லா இங்கிலீஷ் பேசுகிறாங்க. ஒரிஜினல் அமெரிக்கனோட நம்மால் இங்கிலீஷ் நல்லா பேசுகிறான். இதில் தமிழ் அவ்வப்போது முயற்சி பண்ணுறான். நமக்கு அதுதான் பயமாக இருக்குது. அவங்கள பார்க்குறதாயா கஷ்டம்னு ஒரு 3 பேர், இவங்களை பார்க்குறதா கஷ்டம்னு ஒரு 3 பேர் பேசுகிறதா தான் நாங்கள் யோசிச்சிருந்தோம். ஆனால் இங்கே வந்த பிறகு எனக்கு இந்த ஊரில் நிறைய தமிழ் பள்ளிகள் இருக்குது, தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க, வாலண்டியர்ஸாக போய் டீச் பண்ணுறாங்க, பிள்ளைகளும் வெள்ளிக்கிழமைகளில் ஆர்வமாக படிக்கிறாங்கன்னு தெரிந்த பிறகு இங்கே இருக்கிற இளைஞர்கள் 2 பேரை பேச வச்சா என்னன்னு எனக்கு வந்த பிறகு தான் தோணுச்சு. ஏன்னா பேச்சு என்பது இந்த வயதுகளோடு போகக்கூடாது, அடுத்த தலைமுறைக்கும் வரணும் அப்படின்றதுக்காக இங்கே இருக்கிற 2 பிள்ளைகளை உடனடியாக ஆடிஷன் வச்சு வாங்கடா வாங்கடான்னு கூப்பிட்டு அவங்களும் வந்துட்டாங்க.
உங்களோட பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லலை. நம்ம ஊர்லேயே இவ்வளோ ஆர்வமாக சின்ன பிள்ளைங்க வர்றது குறைவு. ஆனால் இங்கே இருக்கிற பல அமைப்புகள், ஃபெட்னா மாதிரி அமைப்புகள், வேறு சில அமைப்புகள் வந்து தமிழுக்கு நிறைய இந்த பிள்ளைகள் மத்தியில் பரப்புகிறாங்க. அதில் இந்த பிள்ளைகள் பேசுவாங்கன்னு திடீர்னு 2 பேரை சேர்த்துட்டோம். எனக்கு தெரிய இந்த மாதிரி பிள்ளைகளை சேர்த்து சீசன்டு ஸ்பீக்கர்ஸோட பேசுகிற முதல் பட்டிமன்றமும் இதுவாகத்தான் இருக்கும். இதுதான் இந்த பட்டிமன்ற மேடைக்கு காரணம். நீங்கள் நினைக்கலாம், என்னடா 2 சின்ன பிள்ளைங்க நிற்கிது அப்படின்னு. பாருங்க, அதாவது படு சிரித்த முகமா. இந்த பாரதி மேடம் பல மேடைகள் கண்டவங்க. இங்கே இருக்கிற மற்றவங்களும் பேசியிருப்பாங்க. ஆனால் எல்லாருக்கிட்டையும் ஒரு சின்ன டென்ஷன் உண்டு. இப்போ நாங்களுமே பேச்சாளராக இருந்தாலும் ஒரு சின்ன டென்ஷன் உண்டு. என்னை 8000 மேடை கண்டவர்னு அவங்க அறிமுகம் பண்ணாங்க, நம்பிடாதீங்க. ஒரு 3000 4000 இருக்கும். ஆனால் நம்ம ஊரில் எல்லாம் டபுள் பண்ணியே பழகிட்டாங்க. வயசை தவிர எல்லாத்தையும் கூட்டியே பழகிட்டாங்க, வயசை மட்டும் கம்மி பண்ணிடும் இருக்கும். நான் ஒரு 31 32 வருஷமாக மேடையில் இருக்கிறேங்க. இருக்கும் ஒரு 3000லேருந்து 4000 மேடைகள் இருக்கும். பல நாடுகளில் பார்த்துருக்குறோம். ஏறக்குறைய எனக்கு அந்த அளவு, ஏன்னா என்னை விட பாரதி மேடம் முந்தியே பேச வந்தவங்க, அதனால் அவங்களும் நெருக்கி அந்த ரேஞ்சு வந்திருப்பாங்க. அதனால் இத்தனை மேடை பேசியிருந்தாலும் ஒவ்வொரு மேடைக்கு போகும்போது ஒரு சின்ன தயக்கம் இருக்கும். தயக்கமே இல்லாமல் இந்த மேடையில் இருக்கிறது ரெண்டே ரெண்டு பேர் தான், அந்த கடைசி இந்த கடைசின்னு. உட்காந்துருக்க ஸ்டைலை பாருங்க. என்ன என்ன பேசணுமா, பேசுவோம், தைரியமாக உட்காந்துருக்கிறாங்க 2 பிள்ளைகள். அதாவது இந்த தலைப்பில் ஒரு 8 பேரை வச்சு வேக வேகமாக ஒரு பட்டிமன்றம் நடத்திடலாம்னு ஒரு ஆசை. உங்களுக்கு இந்த அமைப்பு பிடிச்சிருக்குங்களா இல்லையா? ஏன்னா கொஞ்சம் பேர் இருந்தாலும் கம்பீரமாக கைதட்டுறீங்க. வெளியில இருக்கிறவன் ஒரு 2000 பேர் இருக்கும் போல நினைப்பாங்க. இதுதானே பெருமை இல்லையா? 2000 பேர் இருந்து இப்படியே இருந்து ஒருத்தன் கூட இல்லைன்றதை விட குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணான மாதிரி எதுவும் குறை இல்லை, நிறைவுன்னு காட்டுகிற உற்சாகம் இருக்குல்ல, அதுதான் வாழ்க்கைக்கு புது பரிமாணம் தரும். அந்த மாதிரி நீங்க எல்லாரும் உற்சாகமா இருக்கிறீங்க. இந்த 8 பேரை வச்சு நடத்துகிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்க ஒத்துழைப்பு வேண்டும். பெற்றோர்கள் தான், அவர்களை பராமரிப்பது தான் பெரும் தொந்தரவு, அதுதான் சவால். வயசான ஆளு என்ன செய்யுதுன்னே தெரியல, அவருக்கு என்ன வருதுன்னு தெரியல, கோபம் வருது.
எல்லாருக்கும் வரும். ஒன்று வயசாயிருச்சேன்னு கோபம், நம்மளை விட்டுட்டு இங்கே வந்துட்டாங்களேன்னு ஒரு கோபம், இங்கே இருக்க முடியலேன்னு ஒரு கோபம், எதை கண்டாலும் ஒரு எரிச்சல், அப்புறம் வியாதிகள், நெருக்கடிகள், இப்படி நிறைய இருக்கு. இதுதான் பிரச்சனை. பெற்றோர்களை பராமரிக்கிறது தான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு தம்பதியினருக்கும் கஷ்டம்னு முதல்ல தொடங்குறதுக்கு அனன்யா கௌரி சங்கர், 12ஆம் வகுப்பு மாணவி, 12th படிக்கிறாங்க. தமிழ் கல்வி அதில் கிராஜுவேட் ஆயிருக்காங்க. தமிழ் படிப்பில் கிராஜுவேட், இப்போ டீச் பண்ணுறாங்க. அது எதுக்கு? இது முகம் கொஞ்சம் நெஞ்சம் தெரியுது. நானே அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன். நல்ல வேளை என் தலை மேலே வச்சிரு. அப்புறம் மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணுக்கு பாடணும் நான். இது கரகாட்டமா நடக்குது. நம்ம ஊர்ல பெரிய தொந்தரவே பொக்கே தான். பெரிய தலைவர்களுக்கு 5000 ரூபாய்க்கு பொக்கே வாங்கி கொடுக்குறாங்க. அவர் தொட்டு கொடுத்துட்டு போயிடுவார். இந்த 5000 ரூபாய் எங்கே போச்சுன்னே தெரியல. இது யாருக்காவது நல்லது செய்யலாம். ஆனால் அழகாக இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. இதெல்லாம் வீடுகளில் வைங்க, நாங்கள் வரும்போது பார்த்து சிரிச்சுட்டு. எந்த ஜென்மத்திலையும் எங்கள் வீட்டில் இந்த அழகு சுத்தம் இருக்கவே இருக்காது. என்னங்க இந்த ஊரில் அவ்வளோத்தையும் இவ்வளோ அழகாக வச்சுருக்கீங்க. பாத்ரூம் போனால் படுத்துங்களா மாதிரி இருக்குது. அது பேசிக்காக சில வாசனைகள் இருக்க வேண்டாமா? ஒன்றுமே இல்லை. நம்ம பாத்ரூமுக்கு தான் வந்திருக்கோமான்னு சுற்றி சுற்றி பார்க்க வேண்டியிருக்கு. அதில் சில இடங்கள்ல சுவிட்சு கீழே அமுக்குனா வர மாட்டேங்குது, மேலே அமுக்க வேண்டியிருக்கு. தலைகீழாக மாட்டியிருக்கான். இந்த லைட் சுவிட்செல்லாம் நம்ம ஊரில் மேலேருந்து கீழே போடணும்ல, இங்கே கீழே இருந்து மேலே போகுது. தண்ணி மட்டும் மேலேருந்து கீழே வருது. அதுவும் கீழே இருந்து மேலே போச்சு, கதை கந்தலாயிரும். அதனால் பெற்றோர்களை பராமரிக்கிறது சிரமம்னு சொல்றதுக்கு அனன்யா, அவங்களோட பேசுறதுக்கு அருள் செல்வி அமிர்தலிங்கம், சாஃப்ட்வேர் இன்ஜினியர், கவிதைகள் 100ன்னு புத்தகம் எழுதியிருக்காங்க. சிறுகதை போட்டி ஃபெட்னா நடத்தினதுல பரிசு வாங்கியிருக்கீங்க. ஆசிரியராகவும் இருக்காங்க. அவங்களோடு சேர்ந்து பேசுறதுக்கு Sengamalam Chinnasamy, manager Sony Pictures, பரவாயில்லையா, சினிமா கம்பெனி, தமிழ்ச்சங்க நிர்வாகியாகவும் இருக்காங்க. இவங்க எல்லாரும் இவங்களோட சேர்ந்து திரு ஹரி ராமசுவாமி, கழுகுமலைக்காரர், சாத்தூர் பக்கத்தில் இருக்கும் கழுகுமலை, நான் போயிருக்கேன் அந்த ஊருக்கு. தமிழ் ஆர்வலர், டைரக்டர் லைட் ஹவுஸ். அது மட்டும் இல்லை, இந்த பட்டிமன்ற பேச்சாளர்களெல்லாம் நெறிப்படுத்தி இருக்கிறார். உங்களுக்கெல்லாம் புத்தி சொல்லி, அது ரொம்ப முக்கியம்ல, ஒழுங்காக பேசுங்க, தப்பாக பேசிடாதீங்கன்னு கொஞ்சம் சொல்லி. சாத்தூர் கழுகுமலையெல்லாம் நம்ம ஏரியா, மதுரை பக்கம், அதில் அந்த ஊர்க்காரர். இந்த 4 பேரும் எந்த அணினா பெற்றோரை பராமரிப்பதுவே. ஓகே, this way. Okay, அது டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கு. அது இங்கே கியூவில் நின்றவங்க கூட ஆடுறான். கியூவில் நின்றுட்டு இருக்கும்போது இப்படி இப்படின்றாங்க, நமக்கு பயமாக இருக்குது. அது இதுவும் ஆடுது. ஓகே, மேடத்துக்கு மட்டும் தனி கவனிப்பு. எங்கே போனாலும் எல்லாம் தனி கவனிப்பு தான். நான் இவ்வளோ நேரம் பேசினேனே, ஒரு ஜனம் டீ கொடு, அவங்க இன்னும் பேசவே ஆரம்பிக்கல. டீ கொண்டாந்து கொடுத்து, மேடம் நல்லா இருக்கீங்களா மேடம்? அதுக்கெல்லாம் ஒரு யோகா வேணுயா. இல்லை இல்லை, அது அப்புறம் எனக்கு கொடுத்தது அவர் சாப்பிட்டாருன்னு குற்றச்சாட்டு வரும். எதுக்கு வம்பு? நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, தெம்பா இருங்க. நீங்கள் நல்லா இருந்தால் தான் நிகழ்ச்சி நல்லா இருக்கும். ஸோ 4 பேர் பெற்றோரை பராமரிப்பதுவே. பெற்றோரை பராமரிக்கிறது என்ன பிரச்சனை? ஊரில் விட்டு நம்ம வாட்டுக்கு வந்துடலாம். இல்லை பிஸ்னஸ் கிளாஸில் ஏற்றி விட்டால் படுத்துக்கிட்டே வந்து இறங்குவாங்க அரை டிராயரோட. ஆமாம், அமெரிக்கா போயிட்டு வந்து அரை டிராயர் தானே அப்பா எல்லாம், இவ்வளோதான் போட்டு அங்கேருந்து ஒரு ஷூவை மாட்டி அப்படி இப்படி துபாய் ஏர்போர்ட்டில் காணாமல் போய் டெர்மினல் டெர்மினலாக அலைஞ்சி ஃப்ளைட்டை மிஸ் பண்ணி இங்கே இருக்கிறவங்களும் அங்கே இருக்கிறவங்களும் கண்ணீர் வெடிச்சு, ஒன்று ஏன் ஒரு வண்டியில் ஏறி வர வேண்டியதானே, விட்டுட்டு போயிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி அடுத்த ஃப்ளைட்டில் ஏற்றி விட்டு லக்கேஜ் ஒரு வண்டியில், இவர் ஒரு வண்டியில் வர்றதானேயா. இந்த பயல்களை மேய்க்கிறது தானே கஷ்டமாக இருக்குது. அவன் சோறு சாப்பிடுனா மாட்டேங்கிறான், இது எவன் சாப்பிடுவான், இதெல்லாம் சாப்பாடான்றான். அவனுக்குன்னு ஸ்பெஷலாக பண்ணி கொடுத்து அவன் என்னென்ன எதிர்பார்க்குறானோ அத்தனையும் செஞ்சு தாங்க கஷ்டம். அவன் படிக்கிற சூழலே வேற, அவன் வளர்ற சூழல் வேற. இதுதானே கஷ்டம் இங்கே இருக்கிற பெற்றோருக்குன்னு சொல்றதுக்கு ரித்துல் ரங்கராஜன் இருக்கார் பாருங்க. ரித்துலை பார்த்த பிறகுதான் எனக்கு பிள்ளைகளை பேச வைக்கணுன்ற எண்ணமே வந்தது. அவர் தமிழ் அவ்வளவு நல்லா பேசினார்.
பெரும்பாலும் இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிற பிள்ளைகள் நம்ம வந்தோம்னா உடனே உள்ளே போயிடுவாங்க அப்படின்வான். தமிழ்நாட்டில இருந்து ஒரு பிளேடு வந்திருக்கு, விடாம அறுக்கும் விட்டு போயிடுவாங்க. ஆனால் இவங்க வந்து எங்களோட பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த தம்பிக்கு தமிழ் நல்லா வருது, எப்படி பேசுவியான்னு கேட்டேன். ஆமான்னாரு. அப்பந்தான் இந்த யோசனையே வந்தது, ஏன் ஏதாவது ரெண்டு சின்ன பிள்ளைகளை பேச வைக்கலாமே, நீங்கள் இதை தொடர்ந்து எல்லா தமிழ்ச் சங்கங்களும் பண்ணுங்க. பெரியவர்கள் மட்டும் பேசி தீர்வதல்ல இது. அடுத்த தலைமுறையில் பதியன் போட்டால்தான் தமிழ் இன்னும் போய் சேரும், வளரும். தயக்கம் என்பதே இருக்கக்கூடாது. மொழி என்பது வளரும்னா அடுத்த தலைமுறைக்கு போகணும். அவர்கள் வார்த்தைகளிலே அது விளையாட வேண்டும், தவழ வேண்டும். இல்லாட்டி ஒரு 20-30 வருஷம் கழிச்சு தமிழ் பேச ஆள் இருக்காது. தமிழ்நாட்டிலேயே இல்லை, குறைந்து வருகிறது தான் எங்க கவலை. இலங்கை தமிழ் மக்கள் நிறைய வந்திருக்கிறாங்க. ஒரு மேடம் வந்தாங்க, அங்கெல்லாம் தமிழை அப்படி சுவாசிக்கிறார்கள். போய் பாருங்க, யாழ்ப்பாணத்துக்கும் கொழும்புக்கும் போய் பாருங்க, தமிழ் மக்கள் எப்படி ஆங்கில கலப்பில்லாத தமிழை பேசுகிறார்கள். அது ஒரு தவமாக வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வசிக்கிற எல்லா இடங்களிலும் தமிழுக்காக கொடி பிடிக்கிறார்கள். காரணம், அடி வாங்கியவர்கள். அந்த வலிகள் ரணங்களாக இருக்கிறது. அப்போது அவர்களுக்கு நினைவு இருப்பது மொழி ஒன்றுதான் நமக்கு அடையாளம், மீட்பு என்று அவர்கள் வாழ்கிறார். வேறு வகையான மீட்பு கிடையாது. மொழி ஒன்றுதான் நம்மளை ஒன்றுபடுத்துகிறது, ஒன்றிணைக்கிறது. அதை இழந்து விட்டால் எதுவும் கிடைக்காது. நிலம் போய்விட்டது, மொழியையாவது பற்றி கொள்வோம் என்று வாழ்கிறார்கள் இல்ல. அந்த உணர்வு நமக்கும் இருக்கணும்னா அடுத்த தலைமுறைக்கு தமிழ் போகணும். இதை எல்லாரும் செய்யுங்க. அந்த வகையில தம்பி ரித்துல் ரங்கராஜன், அவரும் 12ஆம் வகுப்பு மாணவர், தமிழ் கல்வியில கிராஜுவேட், வாத்தியார் ஆயிட்டார். நம்ம ஊர் இன்ஜினியரிங் காலேஜ் மாதிரி. அதாவது போன வருஷம் படித்தவன் இந்த வருஷம் வாத்தியார். போன வருஷம் படிச்சிருக்கான்ல, எம்இ முடிச்சுட்டு வர்றவர் தான் இந்த வருஷம் வாத்தியாரா இருப்பார். நம்ம ஊர் இன்ஜினியரிங் காலேஜில் போய் பாருங்க, பையன் யாரு வாத்தியார் யாருன்னே தெரியாது. அது இந்த மாதிரி இங்கே 2 வாத்தியார்கள் இருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். அவனுக்கு சொல்லி டீச்சிங்கிறது மாதிரி ஒரு சந்தோஷம் எதுவுமே இருக்காதுங்க. அது தருகிற நிறைவு ரொம்ப அபரிமிதமானது. ஆசிரியன் ஆகும்போது அவன் முதல்ல ஒழுக்கத்தை கற்றுக்கொள்கிறான், ஒழுக்கத்தை கற்பிக்கிறான். இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். இந்த வயசுல இந்த பிள்ளைகளை அப்படி வைக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. அதனால அவரோடு சேர்ந்து பேசுவதற்கு சங்கீதா கௌரி சங்கர், பார்க்க பவ்யமாக இருப்பாங்க, ஆனால் பேசும்போது ஆவேசமாக பேசுவாங்க. வணிக நிர்வாகி, பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர், அப்புறம் வைஸ் பிரின்சிபல் ஆஃப் தமிழ் கல்வி, அதில் வேற வைஸ் பிரின்சிபலாக இருக்கிறாங்க. அந்த அணியில் பேசுவதற்கு தேவி பிரியா துரை அவர்கள். நாமக்கலுக்கு மகளா, கோயம்புத்தூருக்கு மருமகளா எழுதி கொடுத்துருக்காங்க. இப்போ எல்ஏக்கு நகைச்சுவை விரும்பியா, சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஃபாக்ஸ் கார்பரேஷன். நிறைவாக நீங்கள் எல்லாரும் அறிந்த திருமதி Bharathibaskar. உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் ஒரே ஒரு பேச்சாளருக்கு ரொம்ப ஆர்வமாக கைத்தட்டி காத்திருக்கிறார்கள்னா எனக்கு தெரியாது, இந்த அம்மாவுக்கு தான். அவர்கள் உடல் நலம் குன்றிய போது அழாத ஜனங்கள் இல்லை. அது ரொம்ப பெரிய ஆச்சரியம் என்னன்னா, வெறும் தமிழ் பேச்சை வைத்துக்கொண்டு மக்களிடம் அறிமுகமான ஒருவர், எந்த அரசியல் சினிமா பின்புலமும் எதுவும் இல்லாத ஒருவரால் இத்தனை மக்களை சென்றடைய முடிந்திருக்கிறது அப்படின்றது பெரிய பெரிய விஷயம். இங்கே கூட அம்மா வந்து அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ண அப்படின்னு சொல்லும்போது நெகிழ்ச்சியாக இருந்தது. அவங்களுக்கு ரொம்ப நெருக்கடியான காலத்தில் எனக்கிட்ட தான் நிறைய ஃபோன் கால் வரும். மொபைலில் ஃபோன் பண்ணுற எல்லாரும் அழுவாங்க முதல்ல, என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு. என்னால் அந்த வந்து ரொம்ப நம்ப முடியாத உண்மையாக இருந்தது. யாரோ ஒருத்தருக்கு முடியலைன்னா யாரோ ஒருத்தர் ஏன் அழணும்? என் பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு சொன்னவங்க நிறைய பேர். அவங்க வீட்டு பிள்ளைகளையே பொண்ணு பிள்ளைன்னு சொல்கிறதுக்கு யோசிக்கிற காலத்தில் இந்த பாரதி மேடத்துக்கு அப்படி ஒரு வாய்ப்பை கடவுள் தந்திருக்கிறார். அது அவர்கள் பெற்றோர்கள் செய்த புண்ணியம் அப்படின்னு நான் நினைப்பேன். அதான் உண்மை. அவங்க சொல்றாங்க, பெற்றோரை பராமரிக்கிறது பிரச்சனை இல்லை, பிள்ளைகளை பராமரிக்கிறது தான் கஷ்டம். ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? 8 பேர் தயாராக இருக்கிறார்கள். தொடங்கிடலாமா இப்போ? நான் கொஞ்சம் ஜாலியாக உங்களோட பேசணும்னு ஒரு ஆசை. ஏன்னா இங்கே வந்து சனி ஞாயிறு தான் பேச முடியுது. எங்கள் ஊரில் எந்நேரம் பேசிக்கிட்டு தெரிஞ்சோம். 5 நாள் நம்மளை ஓரமாக உட்கார வச்சு யாராவது கூட்டு போனால் உண்டு, இறக்கி விட்டால் உண்டு. அது ஒரு ஜெயில் தானங்க. மற்ற ஊர்லன்னா நாங்கள் நினச்சா வண்டி ஏறி எங்கேயாவது போய் பேசிக்கிட்டு இருப்போம். இங்கே அதுக்கு வழி இல்லை. 2 நாள் தான் பேச முடியும். கிடைச்ச வாய்ப்பை விடுறதில்லை.
சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் முயூவ விளக்க உரை. பிறர்க்குத் துன்பம் விளைக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுமைக்கும் இம்மைக்கும் வழங்குவோனுக்கு இன்பம் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர்க்கு மனத்துன்பம் தராத இனிய சொல் ஒருவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் தரும். கலைஞர் விளக்க உரை. சிறுமைத்தனமற்ற இனிய சொல் ஒருவனுக்கு அவன் வாழும் போதும் வாழ்ந்து மறைந்த பிறகும் புகழைத் தரக்கூடியதாகும். சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் முயூவ விளக்க உரை. பிறர்க்குத் துன்பம் விளைக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுமைக்கும் இம்மைக்கும் வழங்குவோனுக்கு இன்பம் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர்க்கு மனத்துன்பம் தராத இனிய சொல் ஒருவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் தரும். கலைஞர் விளக்க உரை. சிறுமைத்தனமற்ற இனிய சொல் ஒருவனுக்கு அவன் வாழும் போதும் வாழ்ந்து மறைந்த பிறகும் புகழைத் தரக்கூடியதாகும். சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் முயூவ விளக்க உரை. பிறர்க்குத் துன்பம் விளைக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுமைக்கும் இம்மைக்கும் வழங்குவோனுக்கு இன்பம் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர்க்கு மனத்துன்பம் தராத இனிய சொல் ஒருவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் தரும். கலைஞர் விளக்க உரை. சிறுமைத்தனமற்ற இனிய சொல் ஒருவனுக்கு அவன் வாழும் போதும் வாழ்ந்து மறைந்த பிறகும் புகழைத் தரக்கூடியதாகும். சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் முயூவ விளக்க உரை. பிறர்க்குத் துன்பம் விளைக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுமைக்கும் இம்மைக்கும் வழங்குவோனுக்கு இன்பம் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர்க்கு மனத்துன்பம் தராத இனிய சொல் ஒருவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் தரும். கலைஞர் விளக்க உரை. சிறுமைத்தனமற்ற இனிய சொல் ஒருவனுக்கு அவன் வாழும் போதும் வாழ்ந்து மறைந்த பிறகும் புகழைத் தரக்கூடியதாகும். சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் முயூவ விளக்க உரை. பிறர்க்குத் துன்பம் விளைக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுமைக்கும் இம்மைக்கும் வழங்குவோனுக்கு இன்பம் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர்க்கு மனத்துன்பம் தராத இனிய சொல் ஒருவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் தரும். கலைஞர் விளக்க உரை. சிறுமைத்தனமற்ற இனிய சொல் ஒருவனுக்கு அவன் வாழும் போதும் வாழ்ந்து மறைந்த பிறகும் புகழைத் தரக்கூடியதாகும். சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் முயூவ விளக்க உரை. பிறர்க்குத் துன்பம் விளைக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுமைக்கும் இம்மைக்கும் வழங்குவோனுக்கு இன்பம் தரும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர்க்கு மனத்துன்பம் தராத இனிய சொல் ஒருவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் தரும். கலைஞர் விளக்க உரை. சிறுமைத்தனமற்ற இனிய சொல் ஒருவனுக்கு அவன் வாழும் போதும் வாழ்ந்து மறைந்த பிறகும் புகழைத் தரக்கூடியதாகும். சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். முயூவ விளக்க உரை. பிறர்க்குத் துன்பம் விளைக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுமைக்கும் இம்மைக்கும் வழங்குவோனுக்கு இன்பம் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர்க்கு மனத்துன்பம் தராத இனிய சொல் ஒருவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் தரும். கலைஞர் விளக்க உரை. சிறுமைத்தனமற்ற இனிய சொல் ஒருவனுக்கு அவன் வாழும் போதும் வாழ்ந்து மறைந்த பிறகும் புகழைத் தரக்கூடியதாகும். சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். முயூவ விளக்க உரை. பிறர்க்குத் துன்பம் விளைக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுமைக்கும் இம்மைக்கும் வழங்குவோனுக்கு இன்பம் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர்க்கு மனத்துன்பம் தராத இனிய சொல் ஒருவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் தரும். கலைஞர் விளக்க உரை. சிறுமைத்தனமற்ற இனிய சொல் ஒருவனுக்கு அவன் வாழும் போதும் வாழ்ந்து மறைந்த பிறகும் புகழைத் தரக்கூடியதாகும். சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். முயூவ விளக்க உரை. பிறர்க்குத் துன்பம் விளைக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுமைக்கும் இம்மைக்கும் வழங்குவோனுக்கு இன்பம் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர்க்கு மனத்துன்பம் தராத இனிய சொல் ஒருவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் தரும். கலைஞர் விளக்க உரை. சிறுமைத்தனமற்ற இனிய சொல் ஒருவனுக்கு அவன் வாழும் போதும் வாழ்ந்து மறைந்த பிறகும் புகழைத் தரக்கூடியதாகும். சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். முயூவ விளக்க உரை. பிறர்க்குத் துன்பம் விளைக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுமைக்கும் இம்மைக்கும் வழங்குவோனுக்கு இன்பம் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர்க்கு மனத்துன்பம் தராத இனிய சொல் ஒருவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் தரும். கலைஞர் விளக்க உரை. சிறுமைத்தனமற்ற இனிய சொல் ஒருவனுக்கு அவன் வாழும் போதும் வாழ்ந்து மறைந்த பிறகும் புகழைத் தரக்கூடியதாகும்.